ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து அதை நாலாக கட் பண்ணி உப்பு சேர்த்து தண்ணியில் வேக வச்சுக்கோங்க. இது ப்ரெட்டை வச்சு ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறேன். இது வேகட்டும், அப்புறம் சொல்கிறேன். ப்ரெட்டை வச்சு ஒரு உருளைக்கிழங்கு வச்சு கட்லெட் மாதிரி தான் பண்ண போகிறோம். பாருங்கள், ப்ரெட்டு எடுத்திருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சாச்சு. இதை நல்லா மசிச்சுக்குவோம். மசிச்சுக்கிட்டு இதில் பொடியாக நறுக்குனா வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். உருளைக்கிழங்குல ஏற்கனவே நம்ம வந்து உப்பு போட்டு வேக வச்சிட்டோம். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டால் போதும். இப்போ இதுக்கு என்ன மசாலானா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சோம்பு. இதை எல்லாத்தையுமே இதில் போட்டு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. நல்லா அதை பிணைஞ்சி ரோல் பண்ணி இது ப்ரெட்டை வச்சு அப்படியே இது பண்ணிக்கிட்டு இதை உருட்டி உருட்டி சின்ன சின்னமாக அதில் ரோல் பண்ணி பொரிக்க போகிறோம். இது உங்களுக்கு நல்லா மசிஞ்சதுனால நல்லா உங்களுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லாவும் உருட்டவும் வரும். இங்கே பாருங்கள், கொழுக்கட்டை மாதிரி தாங்க. இப்படி பிடிச்சிக்குங்க. கொழுக்கட்டை எப்படி செய்வீங்களோ அது மாதிரி உருட்டிக்கிட்டு இதை நம்ம வந்து ப்ரெட்டில் வச்சு அப்படியே ரோல் பண்ணி வச்சுருவோம். இப்படி தாங்க சின்ன சின்னமாக உருட்டிக்கிங்க. இப்போ ஒரு ப்ரெட்டை எடுத்துக்குவோம். ப்ரெட்டை எடுத்துக்கிட்டு இதில் இந்த ஓரங்களெல்லாம் அப்படியே கட் பண்ணிடுங்க. அது வேணாம். கத்தியை வச்சோ இல்லை இது மாதிரி தோசை சிலுப்பியை வச்சோ அது வந்து சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் இப்படி அழகாக கட் பண்ணிக்கிறங்க. அவ்வளோதான். கட் பண்ணி எடுத்துட்டு இதை எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்படியே இதை வைக்க முடியாது, அப்படியே உடஞ்சிக்கும். அதனால் கொஞ்சம் மைதா மைதா உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி இப்படி ப்ரெட்டில் இது பண்ணிக்குவோம். வச்சுக்கிட்டோமா? இப்போ இந்த ரோல் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அதில் வச்சு குட்டியாக தான் செஞ்சுருக்கோம். அப்படியே ரோல் வச்சு உருட்டிக்க வேண்டியதாங்க. பாருங்கள், இந்த வச்சுட்டேன்.
இப்படியே உருட்டி வச்சு பொரிக்க வேண்டியதாங்க. நான் ரெண்டு ஆள் இருந்தால் உங்கள்கிட்ட அழகாக செஞ்சு காட்டுவேன். ஆள் இல்லாதனால ஒரு ஒரு அத்தான் நானே செய்கிறதுனால உங்களுக்கு உடையிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பக்கமும் நீங்கள் கொஞ்சம் மைதாவோட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அப்படியே பொரிக்க வேண்டியதான். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ரோல் பண்ணி நம்ம வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக அப்படி பால் மாதிரி இப்படி நீளமாக இப்படி கம்பு மாதிரி ஊற்றிக்குங்க. இப்படி ப்ரெட்டோட முனையில் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு இப்படியே ரோல் பண்ணிங்கன்னா அப்படியே உருட்டை வரும். அப்படியே நீங்கள் மைதாவில் கூட அப்படியே நான் அப்படியே தொட்டு அதை வந்து மூடிக்கலாம். நம்ம மைதாவோட தொட்டு மூடிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி மைதாவில் கொஞ்சமாக ரோல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மைதாவை ஆட் பண்ணிக்கிட்டு இப்படி குட்டியாக இது பண்ணிக்கிட்டு அதுக்குள்ளே இப்படி ரோல் பண்ணிங்கன்னா அப்படியே ரோல் ஆயிரும். பாருங்கள், கொஞ்சம் அமுக்கி இப்படி கொடுத்தோம்னா இப்படி உட உடஞ்சி வந்து ஒரு விளிம்பு இருந்துச்சுன்னா மைதாவை கொஞ்சம் தொட்டு அப்படி தடவிக்கிங்க, சரியாயிடும். அழகாக வந்துடும். இப்படி நம்ம இதை ப்ரெட்டு வச்சு இது பண்ணது வந்து இங்கிட்ட இருக்குது. இதை வந்து நம்ம கடாய் வச்சுட்டோம், ஆயில் விட்டுருக்கோம். காயட்டும். காஞ்ச உடனே மெதுவாக போட்டு எல்லாத்தையும் பொரிப்போம். இந்த மாதிரி தாங்க நம்ம இது பண்ணிக்கணும். பிரிஞ்சுற இடத்துல லேசாக நீங்கள் மைதா மாவை தடவிக்கலாம். காமிக்கையில் ஈஸியாக காமிப்பாங்க, செய்யல தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், பிஞ்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து குறைவாக தீயை வச்சு இந்த மாதிரி மைதாவில் போட்டுக்கோங்க. மைதாவை வந்து இது பண்ணிக்கோங்க, சூப்பராக வரும். பயப்படாதீங்க, பிச்சுக்கிட்டு போயிருமோ வருமோ வராதோ அப்படிலாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக வரும். நீங்கள் ப்ரெட்டு வச்சு மைதாவை அப்படியே இது பண்ணிடுங்க. அது பண்ணங்காட்டிலும் பார்த்தீங்கன்னா அந்த மைதா வந்து பிரி பிரிஞ்சு கொடுக்காது, நம்மளுக்கு சூப்பராக பிரியாமல் இப்படி வரும். கவலைப்படாமல் இது பண்ணுங்கள். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, சட்டுன்னு வெந்துடும். இந்த வெந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். உள்ளேரி வேக வச்சது தான், அதனால் உடனே எடுத்துடலாம். அடுப்பை வந்து கண்டிப்பாக சிம்மில் வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சதை ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே பொரிச்சுக்க வேண்டியதான். மெதுவாக அப்படி தள்ளணும், உடையாது. ஏன்னா நம்ம மைதாவை வந்து மைதாவை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். மைதாவை வந்து நீங்கள் அந்த ப்ரெட்டு பிரியுது பார்த்தீங்களா, அந்த உடையிற இடத்துல தடவிக்கிங்க. தடவிக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி உடையாது, உங்களுக்கு நல்லா ஒரு இது கிடைக்கும். ரொம்ப நெருப்பை வச்சிங்கன்னா கருகிடும். இப்படி எடுத்துருங்க. ஏன்னா ப்ரெட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கிறது தான். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கணும். அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு போட்டு அப்படியே பொரிக்க வேண்டியதான்.
ப்ரெட்டை வந்து நீங்கள் நனைக்கவும் வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். மைதாவை நல்லா கெட்டியாக குழச்சிக்கிட்டு கரண்டியில் அப்படியே அப்ளை பண்ணிக்கிங்க. அப்ளை பண்ணிக்கிட்டு வச்சு மூடையில் கொஞ்சம் தெறிக்கிற இடத்துல மறுதிருப்பியும் மைதாவில் கொஞ்சம் ஆட் பண்ணி தடவிக்கிங்க. கரெக்டாக வந்துடும். உங்கள்கிட்ட நான் பர்ஃபெக்டாக செஞ்சு காட்ட முடியலை, இன்னொரு ஆள் இருந்தால் செஞ்சு காட்டியிருப்பேன். இருந்தாலும் என்னால் முடிஞ்ச மட்டும் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், பெரியவே இல்லை. இந்த மாதிரி மூடுற இடத்துல கொஞ்சம் மைதாவை தொட்டு இப்படி தடவிட்டோம்னா பிரியாது, சூப்பராக வரும். செமையாக இருக்கும் சாப்பிட. நம்மளால செய்ய முடியாது எதுவுமே இல்லை, எல்லாமே நம்ம செஞ்சிடலாம். உங்களுக்கு பொரிச்ச உடனே நான் காமிக்கிறேன். இங்கே எவ்வளோ செம்மையாக நம்மளுக்கு கட்லெட்டில் ரெடி ஆகிட்டு பாருங்கள். ப்ரெட்டை வச்சு ரோல் பண்ணி பண்ணது எவ்வளோ மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எண்ணெயெல்லாம் குடிக்கலை, சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே நம்ம இது பண்ணதெல்லாம் நல்லா வெந்திருக்கு, சூடு ரொம்ப இருக்குது. அதனால் ஆறின உடனே நல்லா வெந்திருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து ப்ரெட்டை வச்சு எப்படி பண்ணுறது, பிச்சுக்கிட்டு போயிடும் அப்படின்னாலும் நினைக்காதீங்க. மைதாவை நல்லா கெட்டியாக இது பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி நான் செஞ்சது மாதிரி செஞ்சீங்கன்னா அருமையாக அது மாதிரி வரும். வித்தியாசமாக லீவில் பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இது வந்து நல்லா ஹெல்த்தானது தான். உங்களுக்கு வந்து உருளை கிழங்கு வகையெல்லாம் வச்சுருக்கோம், உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஸ்நாக்ஸாவோட செஞ்சு குழந்தைங்களுக்கு டப்பாவில் வச்சு கொடுத்து விடலாம், சாப்பிடுவாங்க அருமையாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.